குறி கேட்கிறது, விக்கிரக ஆராதனை, இவைகளெல்லாம் நஜீஸான வேலை, ஒரு முஸ்லிம் செய்யற வேலை இல்ல, இதுல இருந்து நீங்க விலகிக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி மூமின்களுக்கு முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் தஆலா அறிவுரை சொல்வதை பார்க்கிறோம். எனவே இந்த அறிவுரைகளை கேட்டு இதுல இருந்து விடுபடுவதற்கு நாங்க முயற்சி எடுக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, போதை வஸ்துக்களாக இருக்கட்டும், சமுதாயத்திலே காணப்படுகின்ற பல்வேறு வகையான தீமைகளாக இருக்கட்டும், இந்த தீமைகள் சமுதாயத்தில் ஊடுருவி ஆட்டி படைப்பதற்கு அடிப்படையான ஒரு காரணி நம்மிடத்தில் மார்க்க அறிவும் மார்க்க உணர்வும் இல்லாமல் போனது. மார்க்க அறிவை நாம் இழந்ததன் காரணமாக, நம்மிடத்திலே மார்க்க உணர்வு அற்று போனதன் காரணமாக, ஈமானிய உணர்வு பலவீனப்பட்டு போனதன் காரணமாகத்தான் இந்த தீமைகளுக்கு நாம் உள்ளாகி இருக்கிறோம். இந்த தீமைகளுக்கு பலியாகி இருக்கின்றவர்கள் தங்கள் அமல்களை வச்சுக்கொண்டு நாங்க தொழுகிறோம், நோன்பு பிடிக்கிறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம், எத்தனை தரம் ஹஜ்ஜுக்கு போய் வந்திருக்கிறோம், ஒவ்வொரு ரமலான்லையும் உம்ராவுக்கு போறோம், எங்களோட ஈமான் டாப் லெவல்ல இருக்கிற அவர்கள் நினைத்துக் கொள்ளக்கூடாது. இந்த தீமைகள் நமக்கிட்ட இருக்குமாக இருந்தால் இந்த வணக்க வழிபாடுகளோடு அது நம்முடைய ஈமானுடைய பலவீனம். ஏனென்றால் இஸ்லாத்துடைய எல்லா வகையான போதனைகளும் எங்களை நன்மைப்படுத்துவதற்காக, எங்களிடம் இருக்கின்ற தவறான பழக்கங்களை களைவதற்காக வழங்கப்பட்ட போதனைகள். அல்லாஹ் குர்ஆன்ல தொழுகையை பற்றி சொல்லக்குள்ள, தொழுகை மானக்கேடான விஷயங்களிலிருந்து பாவமான காரியங்களிலிருந்து உங்களை பாதுகாக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல ஜக்காத்தை பற்றி சொல்லக்குள்ள, குது மின் அம்வாலிஹிம் சதகத்தன் துதஹிருஹும் வ துஸக்கீஹிம் பிஹா, ஜக்காத் அவர்களிருந்து பெறுங்க, அதனூடாக அவர்களை உள்ளளவிலும் வெளியளவிலும் சுத்தப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஜக்காத்தை கொடுக்கிறதும் நாங்க பரிசுத்தமான மனிதர்களாக மாறுவதற்காக. நோன்பு பற்றி சொன்ன நபி அவர்கள், மல்லம் யதா கௌல ஸூரி வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ ஐயத அத்ஆமஹு வ ஷராபஹு. நோன்பு பிடிச்சுக்கிட்டு ஒருவர் தீமையான பேச்சுக்களை விடலண்டா, தீமையான செயல்களை விடலண்டா, அவர் நோன்பு இருக்கிறதுல அல்லாஹ்வுக்கு எந்த அர்த்தம் இல்லை என்று சொல்லி நோன்புடைய நோக்கமும் எங்களை உள்ளளவிலும் வெளியளவிலும் பரிசுத்தமான மனிதர்களாக மாற்றுவது. இவ்வாறு எந்த வணக்கத்தை எடுத்துக்கொண்டாலும் நம்மளை தூய்மைப்படுத்த வேண்டும். அந்த வணக்கம் நம்மளை தூய்மைப்படுத்தல் என்றால் தவறான பழக்க வழக்கங்கள், போதை வஸ்துக்களாக இருந்தாலும் சரி, ஏனைய சமுதாய ரீதியான சமுதாய விரோத தீமைகளாக இருந்தாலும் சரி, அந்த பழக்கங்கள் நமக்கு இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக நம்முடைய ஈமான் பலவீனப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதனாலே தான் நபி அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸானி லா யஸ்னி ஹீன யஸ்னி வஹுவ முஃமின். ஒரு விபச்சாரம் செய்கின்றவன் ஈமான் தாரியாக இருக்கின்ற போது அவன் விபச்சாரம் செய்வதில்லை என்று சொன்னார்கள். திருடுகின்ற ஒருவன் அவன் திருடுகின்ற போது மூமினாக இருக்கின்ற நிலையில் அவன் திருடுவதில்லை என்று சொன்னார்கள். அஷாரிபு லா யஷ்ரப் ஹீன யஷ்ரப் ஹுவ முஃமின். ஒரு மதுபானம் அருந்துகின்றவன், ஒரு போதை வஸ்துவை பயன்படுத்துகின்ற ஒருவன் மூமினாக இருக்கின்ற போது அதை பயன்படுத்துவதில்லை என்று நபி அவர்கள் சொன்னார்கள். எனவே இங்கு ஈமான் பலவீனப்பட்டிருப்பதன் காரணமாக, இஸ்லாமிய அறிவு நமக்கு இல்லாமல் போயிருக்கிறதன் காரணமாக இந்த தீமைகளுக்கு நாம் உள்ளாகி இருக்கின்றோம். எங்கே ஈமான் பலவீனப்பட்டிருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த தீமைகளை சாதாரணமாக தாராளமாக நாம் பார்க்க முடியும். மதுபானம் அடிக்கிற விஷயமாக இருந்தாலும் சரி, பீடி, கஞ்சா, சாராயம் மற்ற இன்னொரு போதை வஸ்துக்களை பயன்படுத்துகிற விஷயங்களாக இருந்தாலும் சரி, இவைகளெல்லாம் என்னுடைய ஈமானுடைய பலவீனத்தை சுட்டிக்காட்டுகிறது. உங்களுடைய கணவன் இத்தகைய ஏதோ ஒரு தீமைக்கு பலியாக இருக்கிறான் என்றால் அதை நீங்கள் மறுபக்கம் முடிவெடுக்க வேண்டும். நம்முடைய கணவனுடைய ஈமான் பலவீனப்பட்டிருக்கிறது. உங்களுடைய பிள்ளை இதில் ஏதாவது ஒரு தீமைக்கு பலியாக இருக்கிறான் என்றால் நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய பிள்ளையுடைய ஈமான் பலவீனப்பட்டிருக்கிறது. அவருடைய ஈமானுக்காக, அவருடைய மார்க்க அறிவை விருத்தி செய்வதற்காக, மறுமை மீதான நம்பிக்கையை அவனுக்கு கூட்டுவதற்காக நாம் நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கிறது என்பதை அதை தெளிவுபடுத்துவதாக நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலே எங்களுடைய ஈமான், முஸ்லிம் சமுதாயத்துடைய ஈமான், இறைவனை பற்றிய நம்பிக்கை, நாளை மறுமை நாளை பற்றிய நம்பிக்கை, விசுவாசம் தளர்வடைந்து கொண்டு செல்வதன் காரணமாக இந்த தீமைகள் என்று தாராளமாக சமூகத்திலே வளர்ந்து கொண்டிருக்கின்ற, நிறைந்து கொண்டிருக்கின்ற காட்சியை பார்க்கிறோம். நீங்க மதுபான சாலைகளுக்கு போய் பார்த்தால் நாம் யாரும் போக மாட்டோம். சும்மா திருதி கொண்டு ஒரு ஆய்வு நடத்த போனா அங்க இருக்கிறார்கள் அரைவாசி பேர் முஸ்லீமாக்களை தண்டிப்பான். அதான் இன்றைய புள்ளிவிவரங்கள். எங்களோட ஊர்ல ஒரு பாருக்கு முஸ்லீம் பார் சொல்றேன். உங்களோட ஊர்ல எல்லாம் எப்படி தெரியல, எங்களோட ஊர்ல ஒரு பாருக்கு முஸ்லிம் பார்னு சொல்றதுக்கு ரெண்டு காரணம். அதுல ஒருவர் முஸ்லிம் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கிறார் என்ற காரணத்தாலும், இரண்டாவது அவங்க போய் அடிக்கிறார்கள் அதிகமான ஆட்கள் முஸ்லீம் ஆட்கள் என்பதன் காரணத்தாலும், மற்ற ஆட்கள் இந்து சமுதாயம் தமிழ் சமுதாயம் சொல்றது அந்த பாருக்கு பேரு முஸ்லிம் பார். அந்த அளவுக்கு இன்றைய முஸ்லிம் சமுதாயம் கேவலப்பட்டிருக்கிறது. ஒரு நண்பர் காரியாலய ரீதியாக என்னோட வேலை செய்கிறார், ஒரு இந்து நண்பர் சொன்னார், மௌலவி நீங்கள் பிரச்சாரம் செய்கிற இடங்களை கட்டாயம் உங்க ஆட்களுக்கு சொல்லுங்க, எங்கட பெருநாளையாவது கொஞ்சம் குடிக்கிறதுக்கு எங்களை விட சொல்லுங்க, எங்கட பெருநாளையாவது கொஞ்சம் நாங்க தாராளமாக குடிக்கிறதுக்கு உங்க ஆட்களை கொஞ்சம் விட சொல்லுங்க, அந்த அளவுக்கு எங்கட பெருநாளை எங்களை குடிக்காத அளவுக்கு உங்களோட ஆட்களோட நெரிசல் கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த அளவுக்கு நம்மளோட ஆட்களோட நிலைமை, அவன் பெருநாள் அவன் குடிக்க அவனுக்கு வசதி இல்லாத அளவுக்கு நம்ம ஆட்கள் தாராளமாக குடித்துக் கொண்டு ஆடிக்கொண்டு திரிகின்ற அல்லது அந்த போதை வஸ்துக்கு அடிமைப்பட்டு கிடக்கின்ற நிலையை நிலையை பார்க்கிறோம். சமுதாயத்தில் நிறைய கௌரவ குடிகாரர்கள் இருக்கிறார்கள், பெரும் பெரும் புள்ளிகள் சமுதாயத்தில் இருக்கிற இவங்க பாருக்கெல்லாம் போறல, பக்கெட் பக்கெட்டா ஊட்ட வாங்கி கொண்டு குடிக்கிறது.
பிரிட்ஜில் வச்சு கூல் பண்ணி அழகா மரியாதையா குடிக்கிற பள்ளி ரெஸ்டி போர்டில் இருக்கிறார்கள். சமுதாயத்தில் தலைவர்களாக இருக்கிறவர்கள், சமுதாய முன்னோடிகள், சமுதாயத்துக்காக உழைக்கிறவர்கள், பாடுபடுகின்றவர்கள் என்று சொல்கிற ரகசிய குடிகாரர்களையும் இன்றைய சமுதாயத்தில் நாங்கள் மறந்துவிட முடியாது. இப்படியும் இந்த சமுதாயத்தில் குடிகாரர்கள் பெருகிக் கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கின்றோம். அண்மையிலே என்னுடைய பிரதேசத்தில் ஒரு மனநல வைத்திய நிபுணர் எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற உலமா சபையை நான் சந்திக்க வேண்டும் என்று ஒரு வேண்டுகோள் விடுத்தார். நாங்கள் அதற்கான நேரத்தை ஒதுக்கி கொடுத்தோம். அவர் வந்து சந்திச்சு சொன்ன விஷயம், நான் உங்களுடைய பிரதேசத்து வைத்தியசாலையில மனநல மருத்துவ நிபுணராக கடமையாற்றுகிறேன். இந்த மனநல வைத்தியசாலையில் வருகின்ற நோயாளிகள் மிக அதிகமானவர்கள் உங்களோட ஊராக்கள், அதிலும் உங்களோட ஊர்ல இருக்கிற இளைஞர்கள் மனநல நோய்க்கு உள்ளாகி வருகிறார்கள். என்னன்னு பார்த்தா மிக பெரும்பாலானாக்கள் கஞ்சா, குடு தாராளமாக அடிமைப்பட்டிருக்கிறார்கள். எனவே கட்டாயம் இந்த உலமா சபை மாற்று மதத்தைச் சேர்ந்த மலன மனநல நிருத்துவர் டாக்டர் தினேஷ் என்பவர் சொல்லுகிறார், உங்களுடைய பிரச்சார பணிகள்ல இந்த போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகின்ற உங்களுடைய இளைஞர்களுக்கு நீங்க புத்திமதி சொல்லுங்க. ஏன்னா நாங்க சந்திக்கிற அதிகமான நோயாளிகள் உங்களோட ஊர்களில் இருந்து, முஸ்லிம் பிரதேசங்களில் இருந்து வருகின்ற இளைஞர்கள் என்று சொல்கிறார் என்றால், மற்ற சமுதாயத்து புத்திஜீவிகள் இந்த சமுதாயத்துக்கு அறிவுரை சொல்லுகின்ற அளவுக்கு இந்த சமுதாயத்துடைய இளைஞர்களும் மற்றவர்களும் கேடுகட்டு போய் நிற்கிறார்கள், ஈமானை இழந்து நிற்கிறார்கள் என்பதை தவிர நாம் வேறு என்னதை சொல்ல முடியும்? எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இவ்வாறான தீமைகளுக்கெல்லாம் அடிப்படையான காரணம் நம்மிடம் இருக்கின்ற இஸ்லாமிய அறிவு. இஸ்லாத்தை பற்றி நமக்கு தெரியாது, அதனுடைய போதனையை தெரியாது, என்னுடைய ஈமான் பலவீனப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஈமான பலப்படுத்துறதுக்கு நம்முடைய வீட்டுல தாய் இல்ல, நம்முடைய ஈமானுக்கு உரம் கொடுக்கிறதுக்கு நம்மளோட வீட்டுல நம்மளோட பாப்பா இல்ல, நம்முடைய சமுதாயத்துல நமக்கு நண்பர்கள் இல்லை. இல்லாததன் காரணமாக இத்தகைய தீமைகளுக்கு நாம் பலியாகுகின்றோம். அண்மையிலே நான் தொழில் ரீதியாக என்னுடைய காரியாலயத்தில் இருக்கின்ற போது ஒரு பெண்மணி வந்தாள். மௌலவி, உங்களோடு நான் மிகவும் தனிமையிலே கதைக்க வேண்டும் என்றால், கதைப்போம் பிரச்சனை இல்லை என்று சொன்னேன். தனிமையில் கதைப்பதற்காக அந்த காரியாலயத்தொரு பக்கத்துக்கு போய் அந்த பெண்ணிடத்துல கேட்டேன் என்ன விளக்கம் என்று. ஒரு போத்தலை காட்டி, இந்த போத்தலை தெரியுமா மௌலவி என்று கேட்டார். தெரியாது என்று சொன்னேன். இது கொரக்ஸ் என்று சொல்ற இருமல் பாணி, கொரக்ஸ் சொல்ற இருமல் பாணி, இருமல் சிறப்புண்டு. இந்த சிறப்பை தான் இப்ப நம்முடைய இளைஞர்கள் நிறைய வாங்கி அடிக்காங்க. எங்களை வீட்டுக்கு பக்கத்துல எங்களை ராத்தாட மகன், ராத்தாட மகன் பொஞ்சாதி வெளிநாட்டுல அவரும் அவரை கூட்டாளிமாரும் சேர்ந்து பாமசிக்கு போய் பொட்டி பொட்டியா வாங்கிட்டு வந்து இந்த போத்தல அடிக்கான்கள் மூலவி அடிச்சு கூட அப்படியே ஒத்தப்படையா படுக்கான்கள் நாள் கணக்குல என்னன்னு பாருங்கள் அந்த தாய் சொன்னார், அந்த சகோதரி சொன்னார்.
இப்ப பார்மசிகள்ல இருமல் சிறப்பு விற்கிறதுக்கு வழி இல்லை நம்மளோட இளைஞர்களால். அதையும் விற்க விடுறாங்க. அதையும் சாதாரணமா தெரியும், இருமல் பானி அந்த சிறப்பு வந்து ஒரு வாங்கி ஒரு ஒரு கரண்டி ரெண்டு கரண்டி போட்டாலே கண்ணை மூட மூட வச்சிடும். போத்தல் போத்தலா வாங்கி அடிக்கானவர்கள் அவனோட நிலைமை என்ன சிந்தித்து பாருங்க. அந்த சகோதரி சொன்னால், ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரதானமான பள்ளிவாசலை சொல்லி சொல்லி அந்த பள்ளிவாசலை சுற்றி இருக்கிற காணுக்க போய் நீங்க சுற்றி ஒரு நோட்டம் போட்டு பாத்தீங்கன்னா அந்த போத்தல் தான் நிறைய கிடக்குது. உண்மையாகவே உலமா சில சகோதரர்களை போய் நாங்க பார்த்தோம், நிறைய போத்தல்கள் காண சுற்றி கிடக்குது இந்த இருமல் பானி போத்தல். எனவே இப்ப பிள்ளை சாராயம் குடிக்கிறானவள், கஞ்சா குடிக்கிறானவள், மதுபானம் குடிக்கிறானவள் நீங்க பயப்பட தேவையில்லை. இந்த போத்தலையே மருந்து வாங்கிட்டு வாரண்டு வாங்கி உமா கிட்ட காசு வாங்கிட்டு போய் உமாக்கு முன்னுக்கு இருந்து குடிப்பான். உமா நினைச்சிட்டு இப்ப பிள்ளை இருமல் குடிக்காங்க, அவன் ஒத்த குடியா குடிச்சு குடியிருப்பான் ரெண்டு மூணு நாளைக்கு. இப்படியான தீமைகள் இன்றைக்கு சமுதாயத்துல பல்கி பெருகி இருக்கிறது. இதுல என்ன விசேஷம், சில பார்மசிக்காரர்களுக்கு நல்ல வியாபாரம், இந்த பானி விற்கிறதுல இந்த சிறப்பு விற்கிறதுல நல்ல வியாபாரம் தாராளமா விற்காங்க. ஒரு வைத்திய ஆலோசனையும் இல்லை. ஒருத்தன் வந்து பத்து கொரக்ஸ் பானி இருக்கான்னா அவர் தூக்கி கொடுத்துறாரு. அவருக்கு தெரியும் இதுக்கு தான் போகுது உண்டு. ஆனா அவருக்கு நல்ல பிசினஸ், நல்ல இன்கம் கிடைக்குது என்பதற்காக இப்படி சமுதாயத்திற்கு துரோகம் செய்கின்ற வர்த்தகர்களும் சமுதாயத்தில் இருக்கிறார்கள் என்பதையும் இந்த இடத்திலே நாம் நினைவுபடுத்த வேண்டும். இவங்க எல்லாருமாக சேர்ந்துதான் இந்த சமுதாயத்தை அழித்து குட்டிச்சுவராக்கிய அந்த சமுதாயத்தை நாசப்படுத்திய பாவத்துக்கு உள்ளாகுவார்கள் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் நினைவுபடுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நான் ஆரம்பத்திலே சொன்னது போல இந்த தீமைகள் எல்லாம் சமுதாயத்திலே ஊடுருவதற்கு எங்களை ஈமான் பலவீனம் அடைந்தது ஒரு காரணம். இரண்டாவது விடயம், பெற்றோர்கள் இந்த பிள்ளைகள் விஷயத்துல அந்த மார்க்க ரீதியாக கொடுக்க வேண்டிய கவனம் இழக்கப்பட்டு போனதும் அற்று போனதும் இந்த தீமைகளுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது என்பதை நாம் நினைவுபடுத்தியாகுதல் வேண்டும். இன்றைக்கு நிறைய பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்கடா, பிள்ளையை படிக்க விட்டால் சரி, அவனுக்கு சாப்பாடு கொடுத்தால் சரி, அவனுக்கு உடுமுறை வாங்கி கொடுத்தால் சரி, தேவையான அளவுக்கு கேட்கிற நேரத்தில் எல்லாம் பொக்கெட் மணி கொடுத்தால் சரி, என்னுடைய கடமை முடிந்து விட்டது என்று நினைக்கிறார்கள். அந்த பிள்ளை படிக்க போகுதா, யாரோட பழகுறான், என்ன செலவு செய்கிறான், இரவையில வீட்டுக்கு வாரானா, எத்தனை மணிக்கு வாரான், யாரோட கூடுறான், எந்த யாரோட பழகுறான் என்பதை பற்றி எல்லாம் எந்த அக்கறையும் இல்லாமல் நிறைய பெற்றோர்கள் இருக்கிறார்கள். கேட்டா சொல்றான், படிக்க விட்டுருக்கிறோம். ஆனால் அவன் படிக்கிற விஷயம் எல்லாம் வேறு. இப்படியான போதை வஸ்துக்களுக்கு அடிமைப்பட்டு கூட்டம் கூட்டமாக வீடுகளிலே ஒன்று கூடி அடிமைப்பட்டு போயிருக்கின்ற இளைஞர்களை சமுதாயத்தில் நிறைய நாம் பார்க்கிறோம். எனவே சகோதரர்களை, தாய்மார்களே, உங்களிடத்துல பணம் இருக்கிறது என்பதற்காக, பொருளாதாரம் இருக்கிறது என்பதற்காக, என்னுடைய பிள்ளைக்கு நான் எப்படி தாராளமாக செலவழிக்க கொடுப்பேன் என்பதற்காக கணக்கு வழக்கு இல்லாமல் பொருளாதாரத்தை கொடுத்து அவங்களை கண்காணிக்காம விட்டு வெறும் படிக்கிறார்கள் என்ற அந்த நோட்டத்தில் மட்டும் நீங்கள் இருப்பீர்களாக இருந்தால் கைசெய்தப்பட்டு போய்விடுவீர்கள். அதனாலதான் நாங்கள் பார்க்கிறோம், நிறைய பெற்றோர்கள் நல்லவர்களாக இருக்கிறார்கள், உம்மாவும் நல்லம், பாப்பாவும் நல்லம், குடும்பமே நல்லம். ஆனால் பிள்ளை சீரழிந்து நிற்கிறான், போதை வஸ்துக்கு அடிமைப்பட்டிருக்கிறான் என்றால் அவங்க படிக்க சொன்னாங்க, காசை கொடுத்தாங்க, செலவழிச்சாங்க, டியூஷனுக்கு அனுப்பினாங்க, அவனுடைய ஒழுக்கத்தை பத்தி அவனுடைய நடத்தையை பத்தி கவனத்தில் கொள்ளல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ராயியத்திஹி. நீங்கள் எல்லாரும் பொறுப்புதாரிகளுடைய பொறுப்பை பற்றி நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள். ஒரு குடும்பத்து தலைவன் அவனுடைய குடும்ப விஷயத்தில் பொறுப்புள்ளவன், அதை பற்றி அவன் விசாரிக்கப்படுவான். ஒரு குடும்பத்து தலைவி அந்த குடும்பத்துல கணவன் அவருடைய பொருளாதாரம் அவருடைய பிள்ளைகள் விஷயத்துல பொறுப்புள்ளவளாக இருக்கிறாள், இது பற்றி அவள் நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவாள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே பெற்றோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, பிள்ளைகள் படிக்கிறார்கள் என்பதற்காக மட்டும் நீங்கள் விட்டுவிடாமல் அவர்களை தொடர வேண்டிய, அவர்களை பின்தொடர வேண்டிய, அவர்களை முழு நிலையிலும் அவதானத்துக்கு உட்படுத்த வேண்டிய தேவைப்பாடுடையவர்களாக இருக்கிறோம். என்ன அன்றைக்கு எந்த ஷைத்தான் வந்து நம்முடைய பிள்ளையை அடித்துக் கொண்டு சென்றுவிடும் என்ற ஒரு நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே சகோதரர்களே, என்னுடைய பொறுப்புகளை நாம் உணர வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், நீங்கள் உங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பது போல உங்களோட குடும்பத்தையும் பாதுகாருங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். எனவே எங்களோட பிள்ளைகளை நரகத்துக்கு செல்லாமல் பாதுகாக்கின்ற பாரிய பொறுப்பு கடமை நமக்கு இருக்கிறது. இந்த கடமையை பெற்றோர்கள், மற்றவர்கள், சமுதாய நிறுவனங்கள் செய்ய தவறுகின்ற போது எதிர்காலத்தில் புத்தி சுவாதீனமற்ற, அறிவு அற்ற, ஈமானிய உணர்வு அற்ற, மார்க்க நெறிகளை தெரியாத ஒரு இளைஞர் பரம்பரையைத்தான், ஒரு சமுதாயத்தை தான் நம்மால் காண முடியும் என்ற விடயத்தையும் இந்த இடத்திலே நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக ஒரு விடயத்தை சொல்லி நான் என்னுடைய உரையை முடிவுக்கு கொண்டு வரலாம் என்று நினைக்கிறேன். அது என்னவென்றால், என்னுடைய பிள்ளைகளுடைய நட்பு, நண்பர்கள், உறவுகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை பற்றியும் நாங்கள் கட்டாயமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்கள்கிட்ட ஈமான் பக்குவம் இருக்கலாம், உங்களோட தன் கணவர்கிட்ட அந்த பக்குவம் இருக்கலாம், உங்களோட மனைவி கிட்ட அந்த பக்குவம் இருக்கலாம், அந்த சூழல்ல நீங்கள் அவர்களை வளர்த்திருக்கலாம். நீங்கள் என்னதான் நல்ல சூழலை வளர்த்து விட்டாலும் அந்த பிள்ளைகள் கூடுகின்ற கூட்டாளிகள், நண்பர்கள் மோசமானவர்களாக இருப்பார்கள் என்றால் அவருடைய வாழ்வை சில நாட்களிலே தலைகளாக அவர்கள் மாற்றி விடுவார்கள். அவ்வாறு நண்பர்களால் மாற்றப்பட்ட, கெடுக்கப்பட்ட, சீரழிக்கப்பட்ட இளைஞர் சமுதாயம் இந்த சமூகத்திலே நிறையவே இருக்கிறார்கள் என்ற பேருண்மையை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல நண்பரை தெரிவு செய்வது தொடர்பாக நமக்கு போதனை சொன்னார்கள். நல்ல நண்பருக்கு உதாரணம் ஒரு கஸ்தூரி வியாபாரியை போல, ஒரு அத்தர் வியாபாரியை போல, ஒரு வாசனை திரவியம் வியாபாரம் செய்கிறவனை போல அவரோட சேர்ந்து பழகுவதன் ஊடாக நமக்கு வாசம் கிடைக்கிறது. கெட்ட நண்பர் ஒரு அவருக்கு உதாரணம் இந்த துருத்தியில் ஊதிக்கொண்டிருக்கின்ற கொல்லனை போல, அவரிடமிருந்து நல்ல வாடை வராது, அவரிடமிருந்து வருகின்ற நெருப்பு பொறிகளால் உங்களுடைய ஆடைகள் எரிந்து போகும், உங்களுடைய உடல் பற்றி போய்விடும் என்று நபி அவர்கள் சொன்னார்களே, அது மாதிரி நல்ல நண்பர்களோடு நம்முடைய பிள்ளைகளை பழக்குவதற்கான ஏற்பாட்டை நீங்கள் செய்ய வேண்டும். எவ்வாறு உங்களுடைய பிள்ளையுடைய உடுப்பை நீங்கள் தெரிவு செய்கிறீர்களோ, சாப்பாட்டை தெரிவு செய்கிறீர்களோ, அவருடைய படிப்பை தெரிவு செய்கிறீர்களோ, அவருடைய நண்பர் விஷயத்திலும் நீங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்தி அவர்களை சீரமைப்பீர்களாக இருந்தால் நல்லதொரு எதிர்காலம் நம் சமுதாயத்திற்கு இருக்கிறது. எனவே அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, போதை வஸ்துக்களாக இருந்தாலும் சரி, அதனோடு தொடர்பட்ட இன்னொரு என்ன பல்வேறு தீமைகளாக இருந்தாலும் சரி, அந்த தீமைகள் எல்லாம் சமுதாயத்தில் ஊடுருவதற்கு இந்த காரணிகளை நாம் அடையாளம் கண்டு அந்த காரணிகளை சமுதாயத்தில் மாற்றி அமைப்பதற்கும் மீளமைப்பதற்கும் முயற்சி எடுக்க வேண்டும். பெற்றோர்கள் கடமைகளை உணர வேண்டும். சமுதாய நிறுவனங்கள் அந்த இளைஞர்களை நல்வழிப்படுத்துவதற்காக வேலை செய்ய வேண்டும். நண்பர்கள், நல்ல நண்பர்கள் அவர்களுக்கு வாய்க்கப்பட வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்து கொடுக்க வேண்டும். இவ்வாறான ஒரு நல்ல ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் இத்தகைய நிகழ்வுகளுடைய நோக்கமாக கூட இருக்கிறது. இஸ்லாமிய உணர்வோடு, ஈமானிய உணர்வோடு, இஸ்லாமிய அறிவோடு, இஸ்லாமிய பண்பாட்டு பயிற்சியோடு நாம் வாழ வேண்டும். அதற்கான களத்தை நம்முடைய பெற்றோர்கள், மற்றவர்கள் இந்த இளம் சிறார்களுக்கும் இந்த இளம் பரம்பரைக்கும் கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுப்பதன் ஊடாக இத்தகைய தீமைகளிலிருந்து எம் இளைஞர் சமுதாயத்தை, எம் இளைஞர் யுவதிகளை மீட்டெடுக்க முடியும். அவ்வாறான நல்ல பணியை, நல்ல கைங்கரியத்தை செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் பேருதவி செய்ய வேண்டும். இந்த இளைஞர் சமுதாயத்தை இந்த தீமையிலிருந்து மீட்டெடுப்பதற்கு அனைவரும் சிந்திக்க நமக்கு அவர் ஒத்து ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டு பிரார்த்தித்து என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அல்ஹம்துலில்லாஹ். அழகான சிந்தனைக்குரிய விழிப்புணர்ச்சி பெறக்கூடிய ஒரு உபதேசம் போதை வஸ்துக்களும் இளைஞர்களும். கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, பெரியவர்கள், அன்புக்குரியவர்களே, உண்மையில் இதன் மூலமாக ஏற்படக்கூடிய விபரீதங்கள் என்ன, இதனால் மறுமையில் அவருக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை என்ன என்ற அடிப்படையில் அஷேக் ஏஎல் peer muhammath kasimi அவர்கள் அழகான முறையில் முன்வைத்தார்கள். இந்த இடத்துல ஒரு முக்கியமான விடயத்தை வந்திருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக இந்த ஊரை சார்ந்தவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த போதை வஸ்துவை பழக்கத்தை எப்படி நாங்கள் நிறுத்துவது திட்டமிட வேண்டும். அதாவது நாங்கள் நிறைய இடங்களில் பயான்கள் மூலமாக, ரேடியோ வானொலி நிகழ்ச்சி மூலமாக, ஜும்மாக்கள் மூலமாக, பயான்கள் மூலமாக பேசிக்கொண்டுதான் இருக்கின்றோம். இதை தடுத்து நிறுத்துவது எப்படி என்று திட்டமிட வேண்டும். உதாரணமாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஆரம்பத்தில் வானொலி நிகழ்ச்சியின் மூலமாக இந்த ijthima பற்றி பேசுவதற்காக வேண்டிய அஷேக் முனாஜி சேலானி அவர்களும், அதே போன்று கிராமிய அபிவிருத்தி செயலாளர் அஷேக் அன்வர்தீன் அனஸ் அவர்கள் வந்து பேசக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஒரு விஷயத்தை முக்கியமாக முன்வைத்தார்கள். இந்த இஜ்திமாவை எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய அமைப்புகள் ஒன்றிணைந்துதான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் செய்கின்றோம். விளையாட்டு கழகம், தாவா கழகம், இப்படி பல அமைப்புகள் ஒன்றிணைந்து நாங்கள் இந்த இஜ்திமாவை செய்கின்றோம். இது ஒரு அழகான ஒரு சந்தர்ப்பம். இந்த பள்ளியை மையமாக வைத்து மஸ்ஜித் ரஹ்மான் பள்ளி நிர்வாகத்தை மையப்படுத்தி அவர்கள் இந்த ஊரில் எத்தனை கழகங்கள், அமைப்புகள் நல்ல ஒரு பணிகளை செய்ய வேண்டும் என்ற சமூக செயலை செய்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேரும் ஒன்றிணைய வேண்டும். ஒன்றிணைந்து எதிர்காலத்து சிறுவர்கள், வளர்ந்து வரக்கூடிய சிறுவர்கள், வாலிபர்கள் பருவத்தில் வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் இப்படியான போதைப் பொருள்கள், இப்படியான நச்சு பாவனைகள் இருக்கக்கூடாது. அதற்கு எப்படி நாங்கள் இப்ப இருந்து நாங்கள் திட்டமிடுவது என்று அழகாக திட்டமிட வேண்டும். முதலாவது நீங்கள் ஒன்று செய்யலாம். உங்கள் பகுதியில் எத்தனை கடைகள் இருக்கின்றது? முஸ்லிம் கடைகள், அந்நிய கடைகளை விட்டுவிடுங்கள். முஸ்லிம் கடைகளில் சிகரெட் விற்கின்றார்களா இல்லையா? அவர்களுக்கு நல்ல முறையில் உபதேசம் செய்யுங்கள். விற்கிறது ஹராம். ஹராத்தை வித்து நீங்க வந்து சொர்க்கம் போற போறீங்களா, நரகம் போற போறீங்களா? இதனால உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. இது நீங்க ஹராத்தை சம்பாதிக்கிறதோட இன்னொன்னு பாவத்தை தூண்டுறீங்க என்ற ஒரு ஓரிரு உலமாக்கல் மூலமாக சம்பந்தப்பட்ட கடைகளுக்கு சென்று சிகரெட்டை நீங்க விற்காதீங்க, பீடியை நீங்க விற்காதீங்க, மூக்குத்தூளை நீங்க விற்காதீங்கன்னு சொல்லி எது ஆரம்ப படிவமாக இருக்கின்றதோ அதை தடுக்கக்கூடிய ஒரு நிலை நீங்கள் கொண்டு வாருங்கள். இதுதான் சமூக சேவை. நாங்கள் நிறைய கழகங்களை வச்சிருக்கலாம், நட்பணி மன்றங்கள் வச்சிருக்கலாம். நாங்கள் எந்த நோக்கம் என்று சொன்னால் இதை நாங்கள் எப்படி ஒரு நல்ல விடயங்களை மக்கள் மன்றத்தில் உற்பத்தியாக்குவது, ஆண்களுக்கு மத்தியிலும் பெண்களுக்கு மத்தியிலும், குறிப்பாக வளர்ந்து வரக்கூடிய சிறார்களுக்கு மத்தியில் எப்படி இதை நாங்கள் கொண்டு வருவது என்ற திட்டத்தை தீட்ட வேண்டும். ஆக இந்த மஸ்ஜிதுர் ரஹ்மான் பள்ளி நிர்வாகத்தை மையப்படுத்தி என்ன செய்யுங்கள், இந்த அமைப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில இடங்கள் நாங்கள் பார்க்கிறோம், சில இடங்கள்ல பெண்கள் என்ன செய்யறாங்க, கடைகள் இருக்கிறாங்க, பெண்கள் கூட சிகரெட்டை விற்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். முஸ்லீம் பெண்கள், முஸ்லீம் பெண்கள் கூட கடைகள்ல இருந்து சிகரெட்டை விற்கிறான்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான ஒரு தொழில் என்பதை நாம் பார்க்கணும். ஏனால் அடிக்கடி சொல்லி காட்டினார்கள், இது வீண் விரயம், நரகத்துக்குரிய செயல், வெறுக்கத்தக்க செயல், பள்ளிக்கே வர வேண்டாம்னு சொன்னா வேற எந்த சபைக்கும் அப்படிப்பட்டவர்கள் எடுக்க முடியாது. எனவே அன்புக்குரியவர்களே, திட்டமிடுங்கள். நிறைய கழகங்கள், அமைப்புகள் இந்த ஊர்ல இருக்குது. எல்லாரும் ஒன்று சேர்ந்து முதலாவது இந்த புகைத்தலை எப்படி நாங்கள் இந்த ஊரிலிருந்து முற்றாக ஒழிப்பது, அந்த கடை சம்பந்தப்பட்ட உரிமையாளர்கள் வரவழைத்து யாரெல்லாம் இந்த தொழிலில் ஈடுபடுகின்றார்கள் அவர்களை அழைத்து நல்ல முறையில் உபதேசம் செய்து அதற்கு ஒரு தீர்வை கொண்டு வாருங்கள். அடுத்தது, இங்கு வந்திருக்கக்கூடியவர்கள் யார் சரி புகைக்கக்கூடிய பழக்கம் இருக்கும் என்று சொன்னால், சகோதரர் அஷேக் peer muhammath kasimi அவர் சொன்னதை போன்று இன்று நாம் சபதம் எடுப்போம். இன்றிலிருந்து நான் புகைக்க மாட்டேன், இன்றிலிருந்து நான் பீடி குடிக்க மாட்டேன், இன்றிலிருந்து நான் சிகரெட் குடிக்க மாட்டேன், அல்லது இன்றிலிருந்து நான் போதை குடிக்கக்கூடிய எந்த பானை நான் வாய் வைக்க மாட்டேன், இதன் மூலமாக மனைவிக்கு நான் எந்த துரோகம் செய்ய மாட்டேன், இதன் மூலமாக எனது பெற்றோருக்கு நான் எந்த துரோகம் செய்ய மாட்டேன் என்று ஒரு தீர்க்கமான சபதத்தை நீங்கள் எடுத்துவிட்டு இந்த சபையை விட்டு கலந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் எங்களுடைய நோக்கம். நாங்கள் பயான் செய்யணும்னு சொன்னால், இஜ்திமாக்களை வைக்கிறோம்னு சொன்னால் என்ன நோக்கம்? ஒரு உபதேசத்தை கேட்கிற நேரத்தில் அந்த உபதேசம் உங்க உள்ளத்தை தொடணும், அந்த உபதேசம் உங்களுடைய உள்ளத்தை ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், ஒரு நெகிழ்வை கொண்டு வரணும். ஆனா இப்படியெல்லாம் பாவமான ஒரு விடயத்தை நான் பகிரங்கமா செய்யறேன்னு, இதை அல்லாட்ட நான் மறுமையில் பதில் சொல்லணுமே என்று சொல்லி சிந்தியுங்கள். எனவே சபதமிடுங்கள், இன்றிலிருந்து நான் பொய்க்க மாட்டேன், பொய்க்கக்கூடியவர்கள், இன்றிலிருந்து நான் குடிக்க மாட்டேன், இப்படிப்பட்ட வீண்விரயத்தை நான் செய்ய மாட்டேன், இந்த பணத்தை நான் மிச்சப்படுத்துவேன், எனது குடும்பத்துக்கு நான் செலவு செய்வேன், அல்லது பொதுப்பணிக்கு நான் செலவு செய்வேன் என்ற ஒரு தீர்மானத்திற்கு வாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு அருள் பாலிப்பான், உங்களுக்கு அருளுக்கு மேல் அருள் சொரிப்பான் என்பதில் எந்த விதமான சந்தேகத்துக்கு இடமில்லை. கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, அன்புக்குரியவர்களே, இந்த அடிப்படையில் பொறுப்புதாரிகள் கவனமாக எப்படி இதை மேற்கொள்ள வேண்டும் என்று திட்டமிட்டு நீங்கள் நடைமுறைப்படுத்துங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்ச்சி நாங்கள் மாரிவு தொழுகை நெருங்கிவிட்டது. மாரிவு தொழுகைக்கு பிறகு அதனை தொடர்ந்து நாங்கள் நிகழ்ச்சிகளை எடுத்து செல்ல இருக்கின்றோம். மாரிவு தொழுகை முடிந்தவுடன் ரமலானை வரவேற்போம் என்ற அடிப்படையில் ஷேக் rasmi shahidh ameeni அவர்கள் ஒரு சிறந்த உரையை உங்கள் முன்னால் வைக்க இருக்கின்றார்கள். எனவே ஆண்களும் பெண்களும் மாரிவு தொழுகைக்காக வேண்டி தயாராகும்படி அன்பாக உங்களை வேண்டிக் கொள்கின்றோம். பெண்கள் பெண்கள் பகுதியில் அந்த அவங்களுக்காக வேண்டிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ஆண்களுக்காக வேண்டிய ஆண்கள் பகுதி ஒழு செய்வதற்காக வேண்டி மலசலக்கூடம் தொழில் வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஆண்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதிகளில் அவர்கள் ஒழு செய்துவிட்டு தொழுகைக்கு தயாரானால் தொழுகை முடிந்தவுடன் அடுத்தடுத்த நிகழ்ச்சியை நாங்கள் எடுத்து செல்வதற்கு அது உதவியாக இருக்கும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். அதே போன்று இன்னும் சில முக்கியமான அறிவித்தல்கள். இன்ஷா அல்லாஹ் actj உடைய சவுத்துல் ஃபுர்கான் நிகழ்ச்சி ஒவ்வொரு நாளும் காலை ஒளிபரப்பப்பட்டு வருகின்றது. வழமை போன்று ரமலானில் மாலை நிகழ்ச்சியாக மாலை நிகழ்ச்சியாக ஒரு மணி நேரம் நடைபெறும். வழமையா வழமை போன்று நான்கு முப்பது மணியிலிருந்து ஐந்து முப்பது மணி வரை இந்த நிகழ்ச்சி வழமையான முஸ்லிம் சேவையில் ஒளிபரப்பப்படும் என்பதை நாங்கள் உங்களுக்கு முன்வைக்கின்றோம். சென்ற முறை அல்லாஹ்வுடைய உதவியினால் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று வெற்றியாளரை ஹப்சா ட்ராவல்ஸ் மூலமாக சகோதரர் முனாஜி சேலானி அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஹப்சா ட்ராவல்ஸ் மூலமாக உம்ராவுக்கு இலவசமாக அழைத்து செல்லப்பட்டார் அழைத்து செல்லப்பட்டார்கள். அதே போன்று இம்முறையும் ஹப்சா ட்ராவல்ஸ் அவர்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் இரண்டு கேள்விகள் கேட்கப்படும். கேள்வி கேட்கப்பட்டு அந்த பதில்களை சரியாக எழுதி தெரிவு செய்யப்படும் முதலாவது அதிர்ஷ்டசாலிக்கு அதே உம்ரா செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குவதாக வாக்களித்திருக்கின்றார்கள். எனவே அந்த நிகழ்ச்சியை நாங்கள் பலதரப்பட்ட தலை சிறந்த உலமாக்கள் மூலமாக உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஐந்து முப்பது மணி வரை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். கேட்க தவறாதீர்கள். அதே போன்று இன்னொரு முக்கியமான actj உடைய முக்கியமான ஊடகம் தான் சத்திய குரல் பத்திரிகை. இதை நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவியினால் பலவிதமான சிரமங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் மத்தியில் பல ஊர்களுக்கு நாங்கள் விநியோகித்துக் கொண்டிருக்கின்றோம். தாவா என்ற அடிப்படையில் கட்டாயமாக நீங்கள் வாங்கி படிக்க வேண்டும். இந்த முறை நாங்கள் ரமலான் சிறப்பிதழாக வெளியாக்கியிருக்கின்றோம். அந்த சத்தியக்குரல் பத்திரிகையில் இந்த முறை முக்கியமான நிறைய தலைப்பு வந்திருக்கின்றது. இரவு தொழுகை பதினோரு காயத்தா, அது இருபத்தி மூன்று காயத்தா, மக்கால மட்டும் இருபத்தி மூணு தொழுகிறாங்க, மதினால மட்டும் என்ன இருபத்தி மூணு தொழுகிறாங்க, அல்லது வேறு வேறு இடங்கள்ல இமாம் புகாரி இமாம் என தராவின் தரவி போட்டிருக்கிறாங்க. இதையெல்லாம் மையப்படுத்தி எது சரி, எப்படி நாம் இரவு தொழுகை ரமலானிலும் ரமலான் அல்லாத காலத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு முக்கியமான தலைப்பு. அதே போல நோம்பு நிய்யத்து நவைத்து அதாவது சமாளி அண்ணாதாயி பரலமான, இது உண்மையில ரசூலா சொல்லி தந்தது தானா? இது விஞ்ஞானத்து அடிப்படை சரியா இருக்குதா? சூரிய கணக்கு அடிப்படை சரியா இருக்குதா? சந்திர கணக்கு அடிப்படை சரியா இருக்குதா? இது சொல்றது சரிதானா? இது என்பதையெல்லாம் அழகான குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில ஒரு சிறப்பு கற்றையும். அதே போல சகர் முடிவு, இன்னைக்கு நோம்பு தாண்டுற பேர்ல சஹர் முடிவை போட்டிருக்கிறாங்க, பள்ளிவாசல்கள் சஹர் முடிவை எழுதியிருக்கிறாங்க. இது குர்ஆனுக்கு ஹதீஸுக்கு நேரடியாக முரண்படுது. எப்படி முரண்படுது என்பதை நாங்கள் சஹர் முடிவில் ஒரு குழப்பமா என்ற ஒரு தலைப்பில் ஒரு சிறப்பு கட்சியை நாங்கள் வைத்திருக்கின்றோம். அதே போன்று ரமலான் நடுப்பகுதியில் ரமலான் நடுப்பகுதியில் வந்து குனூத் ஓதுவாங்க பதினஞ்சுல இருந்து. இது சரிதானா இல்லையா என்பதை உங்க ஊர் பகுதியை சேர்ந்த ஷேக் எம் rizwan madhani அவர்கள் அழகாக எழுதியிருக்கிறார்கள். அந்த கட்சியை நாங்கள் பிரசுத்திருக்கின்றோம். ரமலான் பதினஞ்சுல இருந்து குனூத் ஓதாம ஓதக்கூடாதா, இதுக்கு ஆதாரம் இருக்குதா இல்லையா, இப்படி ஒரு கற்றையும். அதே போல ரமலானின் பெண்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ரமலானும் நோன்பின் சட்ட திட்டங்களும் பெண்களும் ரமலானும் என்ற இப்படி பல தரப்பட்ட சிறப்பு தலைப்புகளால் ரமலான் சிறப்புகளாக இந்த சத்தியக்குரல் பத்திரிகை வந்திருக்கின்றது. விநியோகத்தை விற்பதற்காக வேண்டி இங்கு நாங்கள் வைத்திருக்கின்றோம். தாவாவாக நீங்கள் எடுக்க வேண்டும். இது ஒரு முப்பது ரூபா தான். இதனுடைய தாவா வளர்ச்சிக்காக வேண்டி நீங்கள் actj ஜமாத்தை உற்சாகப்படுத்துவதற்காக வேண்டி அதை நீங்கள் வாங்குவதன் மூலமாக, அதே போல் நீங்கள் என்ன செய்யலாம், வாங்கி பிற ஏனைய மூலத்துக்கும் கொடுக்கலாம். கொஞ்சம் படிச்சுக்கிறீங்க, ஏனைய ஒரு சகோதரருக்கு நீங்கள் கொடுக்கலாம். ஆக அந்த அடிப்படையில் நீங்க என்ன செய்யுங்க, ஆண்களும் பெண்களும் அந்த பத்திரிகை வாங்கி பயன்பெறக்கூடிய ஒரு நிலையை அமைத்துக் கொள்ளுங்க. அதே போல இன்னொரு முக்கியமான அறிவித்தல் தான் ரமலானை வரவேற்போம் என்ற அடிப்படையில் அஷேக் எஸ் எச் எம் இஸ்மாயில் சலஃபி அவர்களுடைய தலைமையில ஒரு பயான் நிகழ்ச்சி எதிர்வரக்கூடிய பதினாலாம் தேதி இரண்டு மணியிலிருந்து ஆறு முப்பது மணி வரை நிக்கவரட்டிய முஸ்லிம் மத்திய கல்லூரியில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதில் எஸ் எச் எம் இஸ்மாயில் சலஃபி அவர்கள் தலைமையில் அஷேக் aadhil hassan அவர்களும் இறையச்சம் என்ற தலைப்பில் அஷேக் aadhil hassan அவர்களும், அதே போன்று அல்லாஹ்வின் பார்வையில் மோமின் என்ற தலைப்பில் அஷேக் முனாஜி சைலானி அவர்களும் சிறப்புரை நிகழ்த்த இருக்கின்றார்கள் என்பதையும் அவங்களுக்கு அறிவித்துக் கொள்கின்றோம். எதிர்வரக்கூடிய பதினாறாம் தேதி நிகரவட்டிய முஸ்லிம் மத்திய கல்லூரியில் இரண்டு மணியிலிருந்து ஆறு முப்பது மணி வரை இந்த ரமலானை வரவேற்போம் என்ற மகடத்தில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, அனைவர்களும் அவசரமாக ஒழு செய்துவிட்டு தொழுகைக்கு தயாராகும்படி அன்பாய் கேட்டு, தொழுகை முடிந்தவுடன் இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்ச்சிக்கு நாம் உங்களை அழைத்து செல்ல இருக்கின்றோம். தொழுகைக்காக வேண்டி ஒழு செய்துவிட்டு தொழுகைக்காக வேண்டி ஒழு செய்துவிட்டு தொழுகை திடலுக்கு வரும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக மாரிப் தொழுகை முடிந்தவுடன் இஷா தொழுகையும் வெளியூரிலிருந்து வந்தவர்களுக்காக வேண்டி ஜம்மு என்ற அடிப்படையில் ஒன்று சேர்த்து தொழுவிக்கப்படும். ஊர்வாசிகளுக்கு அஷேக் mazeer abbasy அவருடைய பயானை முடிந்ததற்கு பிறகு அதற்கான நேரம் ஒதுக்கப்படும் என்பதையும் ஏற்பாட்டாளர்கள் அறிவித்துக் கொள்கின்றார்கள். இப்பொழுது மாரிப் தொழுகையுடன் இஷா தொழுகை வெளியூர் வந்தவர்கள் ஜம்மு செய்வார்கள். ஊர்வாசிகள் அஷேக் mazeer abbasy அவர்களுடைய உரை முடிந்ததற்கு பிறகு அங்கு உங்களுக்காக வேண்டி இஷா தொழுகைக்காக வேண்டி நேரம் ஒதுக்கி தரப்படும் என்பதை ஏற்பாட்டாளர்கள் அறிவித்துக் கொள்கின்றார்கள். அனைவரும் ஒரு சிறிவிட்டு திடலுக்கு வருமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.